நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் 2024க்கு ஒவ்வொரு கட்சிகளும் தயாராகி கொண்டிருக்க இந்த வேளையில எந்த கட்சி எந்த தொகுதியில் ஜெயிக்கும், எவ்வளவு தொகுதிகளை கைப்பற்றும், எத்தனை விழுக்காடுகளை கைப்பற்றும் என்று ஒவ்வொரு ஊடகங்களும் தங்களுடைய கருத்து கணிப்புகளை வெளிக்கொண்டு வராங்க. குறிப்பாக Times of India, CNN, APT news இவங்கெல்லாம் வந்து ஆல் இந்திய அளவில் வந்து தங்களுடைய கருத்து கணிப்புகளை வந்து ஒவ்வொரு ஆண்டு வெளியிடுவாங்க. தமிழ்நாட்டில் லயோலா கருத்து கணிப்பு, நியூஸ் 18 கருத்து கணிப்பு, நியூஸ் 24x7 கருத்து கணிப்பு, தந்தி கருத்து கணிப்பு, பாண்டே கருத்து கணிப்பு அப்படின்னு பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்து வரும். அப்படி ஒவ்வொரு ஆண்டும் புதிய தலைமுறை தங்களுடைய கருத்து கணிப்புகளை வெளியிடும். ஏற்கனவே 2016 வெளியிட்டாங்க, 19 வெளியிட்டாங்க, 21 வெளியிட்டாங்க, இப்போ 24லையும் கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதுவரைக்கும் கருத்து கணிப்புகளை நாம் கேள்விப்பட்டிருக்கோம். முதல் முறையாக கருத்து திணிப்பை நாம் கேள்விப்படுறோம். அதாவது நேற்று புதிய தலைமுறையில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் எந்த கட்சி எந்த தொகுதியில கைப்பற்றும், எத்தனை விழுக்காடுகளை கைப்பற்றும் சொல்லி ஒரு கருத்து திணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து திணிப்புல புதிய தலைமுறை சொல்லியிருக்காங்க 18.48 விழுக்காடு பாஜக கிடைக்குமா.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
கிட்டத்தட்ட 38% வந்து Dmk ஃப்ரண்ட் நம்ம ஓட்டு வரோம்னு சொல்லியிருக்கோம். பிஜேபிக்கு வந்து 18% தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
உருட்டு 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 உருட்டு.
சரி, பாஜக கூட்டணிக்கு கிடைக்குமா அப்படின்னா பாஜக எங்க கூட்டணி இருக்கு? பாஜக மட்டும்தான் இருக்கு. அதனால பாஜகவுக்கு 18.48 விழுக்காடா, திமுகவுக்கு 37 விழுக்காடா, அதிமுகவுக்கு 17.26 விழுக்காடா, நாம் தமிழ் கட்சிக்கு 7.26 விழுக்காடா, பாமகவுக்கு 3 விழுக்காடுக்கு குறைவா, மக்கள் நீதி மய்யம் 1 விழுக்காட்டுக்கும் கம்மியா, தேமுதிக 2 விழுக்காடா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பை திட்டமிட்டு கருத்து கணிப்பு என்ற பெயரில் கருத்து திணிப்பை நிகழ்த்தி இருக்கிறது புதிய தலைமுறை என்கிற ஒரு பொது ஊடகம். ஜனநாயகத்துடைய 4 தூண்கள் சொல்லுவாங்க. இந்த 4 தூண்கள்ல முதல்ல வந்து அரசு, சட்டமன்றம், பாராளுமன்றம், அதற்கு பிறகு வந்து அதிகார வர்க்கம், மூன்றாவது வந்து நீதிமன்றம், நான்காவது வந்து பத்திரிகை. ஏன் பத்திரிகை நான்காவது வச்சாங்க, முதல்ல வைக்கல? ஒரு அரசு தவறு செய்துனா, ஆட்சியாளர்கள் தவறு செய்யறாங்கன்னா அதிகார வர்க்கம் அந்த தவறை சுட்டி காட்டணும். அது அந்த அதிகார வர்க்கம் தவறை சுட்டி காட்டவில்லை என்றால் நீதிமன்றம் அதை தண்டிக்க வேண்டும். இப்போ அதிகார வர்க்கம், ஆட்சியாளர்கள், அதே போல நீதிமன்றம் மூன்றும் தவறு செய்து என்றால் அந்த தவறை மக்களுக்கு கொண்டு போய் எடுத்துக்கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை பத்திரிகை இருக்கு. நடந்ததை நடந்தபடி, உள்ளதை உள்ளபடி, தவறு செய்தவன் எவராக இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்கிற நக்கீரன் போல அந்த பத்திரிகைகள் இருக்க வேண்டும். நக்கீரன் பத்திரிகை சொல்லல, நக்கீரர் போல பத்திரிகை இருக்கணும் அப்படிங்கிறதா அந்த ஜனநாயகத்துடைய நான்காவது தூணாக பத்திரிகைகளும் ஊடகங்களும் வகைப்படுத்தப்பட்டது.
ஆனால் புதிய தலைமுறை என்கிற பத்திரிகை, அந்த பத்திரிகை, அந்த புதிய தலைமுறை என்கிற அந்த ஊடகம், அந்த ஊடகத்துடைய முதலாளியா இருக்கக்கூடிய திரு பச்சமுத்து அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள் IJK அப்படின்னு ஒரு கட்சி வச்சிருக்கார், இந்திய ஜனநாயக கட்சி. பெரம்பலூர்ல கடந்த முறை திமுக கூட்டணியில பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றார். திமுக கூட்டணியில் இருந்த மரியாதைக்குரிய திரு பச்சமுத்து அவர்கள் இந்த முறை பாஜக கூட்டணிக்கு வராரு. பாஜக கூட்டணிக்கு அவர் வர்றதுனாலேயே 3 விழுக்காட்டுக்கும் குறைவாக இருந்த பாஜக தமிழ்நாட்டில் 18.58 விழுக்காடு. எத்தனை மடங்கு ஜம்ப்பு? 15% மேல ஜம்ப் அடிக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6 மடங்குக்கு மேல தமிழ்நாடு பாஜக வளர்ந்துருக்கான். எங்க வளர்ந்துருக்கு? எந்த ஊர்ல வளர்ந்துருக்கு? எந்த தொகுதியில வளர்ந்துருக்கு? எந்த மாவட்டத்தில் வளர்ந்துருக்கு? சரி, 18 விழுக்காடுன்னு சொல்றீங்களே, 18 விழுக்காடுக்கு எத்தனை சீட்டு கிடைக்குமாமா? 4ல இருந்து 6 சீட்டு பாஜகவுக்கு கிடைக்குமாமா. யார் சொல்றது? அதே புதிய தலைமுறை சொல்லுது. நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு எதுக்கு உருட்டிக்கிட்டு, இந்த நம்ம பிதாமகன் படத்துல இவர் சொல்லுவார்ல, இதுக்கு எதுக்கு உருட்டிக்கிட்டு, நீ 18 விழுக்காடுக்கு பதிலாக 38 விழுக்காடுன்னு போட்டுக்க வேண்டியது பாஜகவுக்கு. 38 விழுக்காடு, 30 விழுக்காடு, 68 போடு, ஏன் 80 போடு, உன் வாயும் உன் உருட்டு உருட்டு.
உருட்டுறம்பா, ஏன்னா உருட்டு அப்படி.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
புதிய தலைமுறையுடைய கருத்து கணிப்பின்படி இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு 18.48 விழுக்காடு கிடைக்கும்னு கருத்து திணிப்ப சொல்றாங்க. சரி, கடந்த தேர்தல்களில் 2019, 2021 இந்த பாஜக எவ்வளவு வாக்குகளை தமிழ்நாட்டில் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 2019 தேர்தலில் இந்த பாஜக 3.7 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. இந்த 3.7 விழுக்காடு வாக்குகளை பாஜக தனித்து பெற்றதா என்றால் கூட்டணியோடு பெற்றது. பாஜக, அதிமுக, தேமுதிக, கிருஷ்ணசாமி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் கூட்டணி வைத்து அதுல பாஜகவுக்கு 3.7 விழுக்காடு வாக்குகள் கிடைத்தது. இவ்வளவு பெரிய கூட்டணி இருக்கும் போதே பாஜகவுக்கு 3.7 விழுக்காடு என்றால் இப்பொழுது 18.48 விழுக்காடு வாக்குகளுக்கு பாஜக ஜம்ப் பண்ணது எப்படி? சரி, சட்டமன்ற தேர்தலில் பாஜக குரோத் ஆயிருக்கா, வளர்ச்சி அடைந்திருக்கிறதா என்று பார்த்தால் அதே சட்டமன்ற தேர்தலையும் பாமக, தேமுதிக மட்டும் இல்லை, தேமுதிக அமமுகவோட போயிருச்சு, பாமக, பாஜக, அதிமுக கூட்டணி. அந்த தேர்தலில் 75 தொகுதிகளுக்கு மேல அதிமுக கூட்டணி வந்து கைப்பற்றுகிறது. அதுல பாஜக 4 தொகுதிகளை சட்டமன்றத்தில் பிடிச்சாங்க. அந்த 4 தொகுதியிலும் பாஜகவின் செல்வாக்கால் வந்ததா இல்லை அதிமுக கூட்டணியால் வந்ததா என்பது வெற்றி பெற்ற எல்லாருக்குமே தெரியும். திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சது பாஜகவுடைய வெற்றி அல்ல, அது நயினார் நாகேந்திரன் தனிப்பட்ட மனிதனுடைய வெற்றி. அதிமுகவும் சேர்ந்து உழைச்சதுனால வெற்றி கிடைச்சது. அப்படித்தான் ஒவ்வொரு தொகுதியிலையும் கன்னியாகுமரியா இருக்கலாம், இப்பொழுது கோவையா இருக்கலாம், ஒரு எம்எல்ஏ வரை இப்போ போயிட்டாங்க, அதிமுக போயிட்டாங்க. அப்படி 4 தொகுதியில் வென்ற காரணமே அந்த தனிப்பட்ட மனிதனுடைய இன்ஃபுளுயன்ஸ், செல்வாக்கு, அதிமுகவுடைய உழைப்பு, கூட்டணி கட்சியுடைய உழைப்பு. அதே போல அந்த தேர்தலில் 2021ஆம் ஆண்டு பாஜக பெற்ற வாக்கு விகிதம் 2.7 விழுக்காடு. கிட்டத்தட்ட 3.7ல இருந்து 2.7க்கு ஒரு விழுக்காடு 2019ல 2021க்கு பாஜக குறைந்திருக்கிறது. இதை பேசாம அப்படியே தவிர்த்து விட்டு 3ல இருந்து 18க்கு போயிட்டாங்களாம். 3ல இருந்து 2.7க்கு வந்துச்சு. ஒரு விழுக்காடு வாக்கு போன தேர்தலில் பாஜக சரிந்திருக்கிறது. சரி, இந்த 15 விழுக்காடு ஜம்ப் வர்றதுக்கு 2019 3.7, இப்போ 18.48 ஜம்ப் வர்றதுக்கு பாஜக தமிழ்நாட்டில் நிகழ்த்திய அதிசயம் என்ன, புரட்சி என்ன, போராட்டம் என்ன? தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கும் பாஜக ஏற்படுத்திய மாற்றங்கள் என்ன? மோடியுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டில் நிகழ்ந்த அதிசயம் என்ன? நான் ஒன்னே கேட்கிறேன், திமுக ஆட்சி மோசமான ஆட்சி, சரி, திமுக ஆட்சி மோசமான ஆட்சி, திமுக ஆட்சி அயோக்கியத்தனமான ஆட்சி, திமுக ஆட்சி அநீதியான ஆட்சி, திமுக ஆட்சி மீது மக்களுக்கு வெறுப்பு இருக்கு, அதெல்லாம் சரிதான். நான் ஏன் பாஜக ஓட்டு போடணும்? திமுக இருந்து எந்த இடத்துல பாஜக மாறுபடுது? திமுக போதைப் பொருள் விற்குது, நீ தான் போதைப் பொருள் விற்கிறவன கட்சியில் சேர்த்து வச்சிருக்க. திமுக ஆத்துமல்ல கடத்துது, பாஜக தான் ஆத்துமல்ல கடத்துறான். திமுக கனிமூலத்தை கொள்ளையடிக்குது, கொள்ளையடிச்சு கொண்டு போய் விழிஞம் துறைமுகத்தில் அதானிக்கு கொடுக்கறதே பாஜக தான். சாகர் மாலா, பாரத் மாலா, 8 வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம், விவசாயிகள் பிரச்சனை எல்லாத்துக்கும் பாஜக துணை நிற்குது. இங்கே தமிழ்நாடு வந்து 8 லட்சம் கோடி கடனில் நிற்குது. ஜிஎஸ்டி 1,10,000 கோடி தமிழில் கட்டுறாங்க. நீ எங்களுக்கு ஏதாவது கொடுக்குறியா? ஜக்கி வாசுதேவுடைய சிவன் சிலையை பார்க்க வரக்கூடிய மோடி ஒக்கி புயலுக்கு வரலையே. ராமேஸ்வரத்துக்கு தீர்த்தம் எடுத்து வருகிற மோடி நாங்கள் தீ விபத்தில் செத்தபோது வரலையே. கஜா புயல், தானே புயல், வர்தா புயல் என்று தமிழ்நாட்டில் இத்தனை புயல்கள் பேரிடர்கள் வந்தபோது கூட எட்டி பார்க்காத மோடி 4 முறை உங்க கட்சி கூட்டத்துக்கு வராரு, ஜக்கியை பார்க்க வராரு, ராமேஸ்வரத்தை தீர்த்தத்துக்கு வராரு, காஞ்சிபுரத்துக்கு வராரு, ஸ்ரீரங்கத்துக்கு வராருன்னா நாங்கள் எதுக்குயா பாஜக ஓட்டு போடணும் அப்படின்னு மக்கள் கேட்பான்ல. பாஜகல அண்ணாமலை வந்த பிறகு ஊடக சந்திப்புகளை அதிகமாக்கி, ஐடி விங்கை உருவாக்கி, வீடியோ ஆடியோ பிரிவுகளை உருவாக்கி ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் போல அண்ணாமலை மாறியிருக்காரு. திமுக வைத்து தொடர்ச்சியாக பேசுறதுனால ஊடகங்கள் காட்டுது, ஊடகங்களை காசு கொடுத்து வாங்குறாங்க. இதுவரைக்கும் பாஜக தமிழ்நாட்டில் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இருந்துச்சு. ஆனால் கடந்த நகராட்சி தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுத்துக்கிறது, வீட்டுக்கு வீட்டுக்கு கொலுசு கொடுத்துக்கிறது. அப்படி கொடுத்து தான் ஓட்டை பறித்ததை ஒழிய திமுகவுடைய அதே ஃபார்முலாவை தான் பாஜக கடைபிடிச்சது. பக்கத்துக்கு பக்கத்து விளம்பரம் கொடுத்துச்சு, டிவிகளில் விளம்பரம், எஃப்எம்ல விளம்பரம், மோடி அப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, வாங்க மோடி வணக்கம் மோடின்னு சொல்லி ஒரு செல்வாக்கு அதிகரித்திரு போல காட்டுறாங்களே ஒழிய உண்மையிலே பாஜகவின் செல்வாக்கு அதிகரித்திருக்குதா என்றால் இல்லை என்றுதான் தமிழ்நாடு முழுக்க விசாரிக்க தெரியும். சரி, இந்த கருத்து கணிப்பு இருக்குல்ல, எத்தனை லட்சம் பேர்ட்ட எடுத்தீங்க? தமிழ்நாடுடைய வாக்காளர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தல் அடிப்படையில் 5,60,00,000 பேர். இப்போ ஒரு 30 லட்சம் பேர் புதிய வாக்காளர் வந்திருக்காங்க. ஒரு 6 கோடின்னு வச்சுக்கோ. 6 கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா இந்த 6 கோடி வாக்காளர்கிட்ட 10 விழுக்காடு 60 லட்சம் பேர். 60 லட்சம் பேர்ட்ட நாங்கள் சாம்பிள் எடுத்தோம். ஏபிடிங்கிற இந்த நிறுவனம் 60 லட்சம் பேர்ட்ட நாங்கள் சாம்பிள் எடுத்து 60 லட்சம் பேர்ட்ட கருத்து கணிப்பு நடத்தி அதுல கிடைத்த ரிசல்ட் தான் திமுக 37 விழுக்காடு, பாஜக 18 விழுக்காடு, அதிமுக 17 விழுக்காடு, நாம் தமிழர் 7 விழுக்காடு அப்படிங்கிறது நாங்கள் 60 லட்சம் பேட்டை எடுத்த சாம்பிள் அப்படின்னு சொல்ல முடியுமா? சரி, 60 லட்சம் பேர் வேண்டாம், ஒரு 6 லட்சம் பேட்டை எடுத்த சாம்பிள்பா அப்படின்னு சொல்லி காட்ட முடியுமா? 60,000 பேர்ட்ட எடுத்தீங்களா? எத்தனாயிரம் பேர்ட்ட எடுத்தீங்க? எந்த ஊர்ல எடுத்தீங்க? யார் அந்த மக்கள்? பாமர மக்களா, படித்தவனா, இல்லை ஐடியில் வேலை செய்கிறவனா, இல்லை விவசாயம் செய்கிறவனா, இல்லை தோட்ட தொழிலுக்கு போகிறவனா, இல்லை ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனா, இல்லை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனா, இல்லை பிற்படுத்தப்பட்ட எடுத்தீங்களா? எப்படி எடுத்தீங்க? என்ன கிரைட்டீரியா எடுத்தீங்க? நாம் தமிழர் கட்சி எந்த அடிப்படையில் 7 விழுக்காடு வாக்குன்னு சொல்றீங்க? ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி 7 விழுக்காடு வாக்களை வைத்திருக்கிறது. அப்போ 7.26 விழுக்காடு வாக்கு என்பது நாம் தமிழர் கட்சி வளரவே இல்லை என்பதை திட்டமிட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு சைக்காலஜிக்கலா மக்கள்கிட்ட இவங்க இப்படி தான் இருக்காங்க, இந்த ஓட்டு வந்து அதிமுக இருந்து பிரியுது, அதிமுக ஓட்டுலாம் வந்து பாஜகவுக்கு போயிருச்சு, திமுக வந்து அப்படி இருக்கு, நாம் தமிழர் அப்படியே தான் இருக்கு, பாஜக மட்டும் தான் தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா? அதிமுக இருந்து பாஜக ஓட்டு போச்சா, இல்ல பாஜக இருந்து அதிமுக ஓட்டு போச்சா? அதிமுகவின் ஓட்டு தான் கடந்த 2 முறையான தேர்தல்களில் பாஜக போயிருக்கே ஒழிய பாஜக ஓட்டு அதிமுக போல. நான் வெளிப்படையா பேசுறேன், எந்த இடத்துல தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கு? அதே கேள்வி தான் ஊடகவியலாளர்கள் பல பேர் கேட்டாங்க. அதே ஊடகத்தில் உட்கார்ந்துக்கிட்டு கன்னியாகுமரிங்கிற ஒரு தொகுதியை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் ஜெயிப்போம்னு பாஜக கட்சிக்காரங்கிட்ட சொன்னா கூட அவங்களே நம்ப மாட்டாங்க. யோ போய வேலையை பார்த்து போயன்றுவாங்க. கன்னியாகுமரியில் மட்டும்தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிற தொகுதி, அங்கேயும் ஜெயிக்கும்னு உறுதியாக சொல்ல முடியாது. அங்கே காங்கிரஸும் டஃப் கொடுக்கும், இப்போ நாம் தமிழர் வேட்பாளரும் டஃப் கொடுக்குறாங்க, அங்கேயும் 100 விழுக்காடு வாய்ப்பு பாஜகவுக்கு கிடையாது. நான் சத்தியம் மட்டும் சொல்ல முடியும். அப்ப 6 தொகுதியில பாஜக வெல்லும்னா எந்த 6 தொகுதி? திருச்சியா, கோயம்புத்தூரா, இல்லை சென்னையா, இல்லை மதுரையா, இல்லை வந்து கன்னியாகுமரியா, இல்லை திருநெல்வேலியா, இல்லை ராமநாதபுரமா? எந்த தொகுதி? இதுவரைக்கும் இந்தியாவில் நடந்த இந்த ப்ரீ போல் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளோ இல்லை எக்ஸிட் போல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளோ இதுவரைக்கும் வந்து அவங்க சொன்னபடி நடந்தே கிடையாது. எப்படி ஜோதிடமோ எப்படி ஆருடமோ அப்படித்தான் இந்த கருத்து கணிப்புகளும். கருத்து கணிப்பு என்ற பெயரில் குறிப்பிட்ட கட்சிகளிடம் பணம் வாங்கி கொண்டு இல்லை குறிப்பிட்ட கட்சிகளும் கூட்டணி வைத்திருக்கிற தலைவர்கள் தங்களுடைய தொலைக்காட்சி மூலமாக இந்த வேலையை செய்கிறாங்களே ஒழிய யாராலையும் மக்களின் மனநிலையை கணிக்க முடியாது. மக்களுடைய மனநிலை வேறுவாக இருக்கும், இவன் சொல்ற கருத்து கணிப்பு வேறாக இருக்கும். இந்த கருத்து கணிப்பை பார்க்கிற மக்கள், ஓ பாஜக இவ்வளவு இருக்கோ, அப்போ போட்டலாம்யா, கூட கொஞ்சம் போட்டு ஓட்டு வர வைப்பையா அப்படிங்கிற மனநிலைக்கு மக்களை தயார்படுத்தி இந்த திணிப்பை திணிப்பதற்கு பெயர் தான் கருத்து கணிப்பை ஒழிய இது மக்களின் மனநிலை கிடையாது. மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்கிற மனநிலையிலையோ இல்லை திமுகவுக்கு வாக்களிக்கிற மனநிலையோ மக்கள் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் 1 கோடி வாக்களை இலக்காக வைக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு கூடுகிற கூட்டம், அதாவது பணம் கொடுக்காம, கோட்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம, கோடிகளில் செலவு செய்யப்படாம அண்ணாமலை போல ஒரு கூட்டத்துக்கு 1 கோடி ரூபாய் செலவு பண்றாரு அண்ணாமலை. அப்படி ஒரு கூட்டத்துக்கு 1 கோடி செலவு செய்யாம பிரம்மாண்டங்களை காட்டாம மக்களுக்கு சாதாரண ஒரு சுவரொட்டி ஒட்டி அதன் மூலமாக ஒரு தலைவனின் பேச்சை கேட்க மக்கள் வர்றாங்கன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். நான் தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு அரசு கட்சிக்கும் வந்து சவால் விடுறேன். நாம் தமிழர் கட்சியை போல நீங்க வந்து டாடா ஏஸ்ல மக்களை கொண்டு வராம ஒரு ஒன்றிய செயலர் இவ்வளவு கூட்டு வரணும், ஒரு நகர செயலர் இவ்வளவு கூட்டு வரணும், ஊரில் உள்ள மக்களுக்கு பணத்தை கொடுத்து கூட்டுவாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுங்க, மக்களுக்கு சாப்பாடு போடுங்க, இது மாதிரி செய்யாம நாம் தமிழர் கட்சி மாதிரி நேர்மையா உங்களுக்கு தேர்தலை அணுகக்கூடிய தைரியமும் துணிச்சல் இருக்கா? இல்ல. ஒரு தமிழன், ஒரு மான தமிழன் பாஜக ஓட்டு போட மாட்டான். யார் ஓட்டு போடுவா? வடநாட்டுக்காரன் போடுவான். தமிழ்நாட்டு கிட்டத்தட்ட 1 கோடி வடநாட்டுக்காரங்க உள்ள இறக்கியிருக்காங்க. அதுல ஒரு 50-60 லட்சம் பேருக்கு மேல வந்து ஓட்டுரிமை வாங்கியிருக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாக்கு பிஜேபிக்கு விட வாய்ப்பு இருக்கு. அவனும் இங்க ஓட்டு போட போறானா இல்ல ஊருக்கு கிளம்பி போறான்னு அவன் அங்கேயும் ஓட்டு வச்சிருப்பான், இங்கேயும் ஓட்டு வச்சிருப்பான். டபுள் ஏஜென்ட் மாதிரி தான் வேலை பார்ப்பானுங்க. அதனால அந்த ஓட்டு விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை டார்கெட் பண்ணி கூட பாஜக வேலை செய்யலாம். அதே போல இன்னைக்கு இப்போ பல்லடத்துல வந்து மோடி வந்து பேச வராருன்றாங்க இல்லையா? இந்த கூட்டம் ஏன் பல்லடம், ஏன் கோயம்புத்தூரை குறி வைக்கிறாங்க, ஏன் கொங்கு பகுதியை குறி வைக்கிறாங்க? ஏற்கனவே ஒரு முறை அங்க வந்து பேசியிருக்காரு. சென்னையை குறி வைக்கலாம், இல்லை திருநெல்வேலியில் கூட்டம் போடலாம், இல்லை மதுரையில் கூட்டம் போடலாம், இல்லை ராமேஸ்வரத்தில் கூட்டம் போடலாம். ஏன் அங்கே அப்படின்னா அங்கே தான் அதிகமாக வடவர்கள் இருக்காங்க. கோயம்புத்தூரை சுற்றி, ஈரோடை சுற்றி, திருப்பூரை சுற்றி அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமான தொழிற்சாலைகளில் வடநாட்டுக்காரங்க வடக்கன்ஸ் வேலை பார்க்குறாங்க. மோடி வர்றாருன்னா அவனுக்கு தெரிஞ்ச ஒரே தலைவர் மோடி தான். அதனால் மோடி வர்றாருன்னா அவன் ஓடி வருவான். அதனால் அங்கே போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர்களை வைத்து வேணால் பாஜக ஓட்டு வாங்கலாமே ஒழிய தமிழர்கள் ஓட்டு வாங்கி தமிழ்நாட்டில் பாஜக ஒரு அங்கலம் கூட வளர போகிறது இல்லை. அதுலேயும் நேற்று 5:30 மணி வரைக்கும் காத்திருங்கள், உங்களுக்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது. அதாவது மொட்டை மாடிக்கு வரவும் உனக்கு ஒரு பரிசு காத்திருக்குது அப்படிமா இல்லை, அது மாதிரி வந்து இவங்க எல்லாரும் காத்திருந்தாங்க. வாட்சை பார்த்துட்டு 5:30 மணி எப்படா ஆகும், பிஜேபியில் ஏதோ அறிக்கை வருதாம்ல, பிஜேபியில் யாரோ புதுசாக சேர போகிறாங்களாம்ல, ஏன்னா ஏலியன்ஸ் தானே நீங்கள் சேர்க்கல, வேற எல்லாத்தையும் சேர்த்துட்டாங்க. எவனோ சேர போகிறான் சேர போகிறான்னு பார்த்தா கடைசியில் நாம் தமிழ் கட்சியிலேருந்து விலகி போனால் அம்மையப்படும் ஒருத்தர் சேர்க்கறதுக்கு தான் இவ்வளோ பில்டப் கொடுத்துருக்காங்க. கடைசியில் அவர் அங்கே போய் போயிருக்காரு, யாருமே இல்லை, கட்டான் தரதா இருந்திருக்கு. யாருமே வரணும்னா ப்ரோக்ராமே ரத்து பண்ணிட்டாங்க. ப்ரோக்ராமை வந்து கேன்சல் பண்ணிட்டு, அதாவது ரத்து செய்யப்படலை, நாங்கள் வந்து அதை தள்ளி வச்சுருக்கோம். இப்போ தமிழ்நாடு பாஜகவின் தலைவராக இருந்தால் மரியாதைக்குரிய எல் முருகன் இருக்கார் இல்லையா, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர் சொல்றாரு, ரத்து செய்யப்பட்டதுக்கும் தள்ளி வைக்கிறதுக்கும் வித்தியாசத்தை உணர்ந்துக்கோங்க. அதாவது நாங்கள் வந்து ரத்து பண்ணலங்க, போஸ்ட்பான் பண்ணியிருக்கோம். ஆங்கிலத்தில் சொன்னால் போஸ்ட்பான், தமிழில் சொன்னால் தள்ளி வைக்கிறோம். ஆங்கிலத்தில் சொல்லுமா, தமிழில் சொல்லுமா, ஹிந்தியில் சொல்லுமா, எப்படி சொல்லணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி புதுசாக உருட்டிக்கிட்டு உட்காந்துருக்காப்புல. நிகழ்ச்சி ரத்து, யாரும் வரல.
கொஞ்சம் பேர் அதாவது அது சேருவது தள்ளி போய் இருக்கிறது. என்னன்னா அது பிரதமரனுடைய நிகழ்ச்சியில அது நாம் அதை தள்ளி வைத்திருக்கிறோம் என்பது நமது விளக்கமாக கொடுத்திருக்கிறார்கள்.
அதாவது பூட்டக்கல்ல பூவா தொகுதிக்கு பாயிலெல்லாம் பலபலனுக்கு டெஸ்ட் வைடம் வரல வடிவேலு, அது மாதிரி டெஸ்ட் வைக்க போயிருக்காங்க, எவனுமே வரல. பிஜேபியில் யார் சேருவா? ஏற்கனவே பிஜேபியில் இருந்தவொடனே பிஜேபியில் சேர்க்கலாம் ஒழிய புதுசாக யாரையும் சேர்க்க முடியாது. அதே போல பிஜேபியிலேருந்து அதிமுக விலகி பிஜேபி போகிறாங்களா? நேற்று அதிமுக திமுக பாஜக விலகி சட்டமன்ற உறுப்பினர் இது அதிமுக வந்திருக்காங்க. இன்னைக்கு வர 2 அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் இணைய போறதா தகவல்கள் சமூக வலைதளத்தில் பரவிட்டு இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு 18 விழுக்காடு வாக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் அப்பட்டமான கருத்து கணிப்பை, இந்த கருத்து கணிப்பை நடத்திருக்கிற புதிய தலைமுறைக்கு நம்முடைய கண்டனங்கள்.
பயப்படுவீங்க பத்திரிகைக்காரங்களை.
இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பத்திரமா ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அலைபேசியில எடுத்து வச்சுக்கணும். இந்த இன்னும் ஒரு 1.5 மாசத்துல தேர்தல் முடிஞ்சு தேர்தல் முடிவு வந்துடும். தேர்தல் முடிவு வந்த அன்னைக்கு இதை அப்படியே புதிய தலைமுறை வாசல்ல கொண்டு போய் பிரிண்ட் அடிச்சு ஒட்டலாம்னு நான் இருக்கேன். இது வரணும். ஏன்னா வரலன்னா புதிய தலைமுறை நடத்துவது ஊடகம் அல்ல, அதற்கு பேர் வேறு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.